வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்தி இருந்துன்னு ஒரு பக்கம் வாந்தி ரத்த வாந்தி எடுத்துன்னு இருக்காங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே போதையில் மட்டும்தானே சண்டை போட்டுன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. யாரா அவன் குடிச்சு போட்டு தக்காளி வாங்கி சும்மா ஓவரா சண்டை போட்டுன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கேட்க, உடனே அந்த பக்கம் யாரோ அஞ்சலி அஞ்சலி பேரை சொல்லிட்டு காசு கொடுக்காம சண்டை போட்டுன்னு இருக்காரு ஒருத்தர் குடிக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அங்கே போய் பார்த்தா கார்த்தி, டே கார்த்தி என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கேட்க, ஒரு பக்கம் அண்ணன் வந்துட்டே அண்ணன் எல்லாரும் என்ன அசிங்கப்படுத்துறாங்க அண்ணன், அவங்களும் படுத்துறாங்க அண்ணன், எனக்கு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னே தெரியல அண்ணன், எனக்கு ஒரே அசிங்கமாக இருக்கு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அழுறாரு ஒரு பக்கம். உடனே டே கார்த்தி இதெல்லாம் பார்த்து என்னடா நீ போய் இப்படியெல்லாம் பண்ணிருக்கடி, நீ எதுக்கும் கவலைப்படாத அண்ணன் நான் இருக்கேன்டா, அண்ணன் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அண்ணன் நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தானே ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் வேற லெவலில் ஒரு பக்கம் நிறைய பஞ்செல்லாம் அடிச்சு விட்டுன்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம தலைவன் கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணுறாருங்க. அங்கே என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்கால, அவன் என் வாழ்க்கையை ஏமாத்திட்டேன், என் வாழ்க்கையை மோசம் பண்ணிட்டான், இதுக்கு மேலே எனக்கு வாழ்றதுக்கே தகுதி இல்லை அண்ணன், நான் வாழ மாட்டேன்னா, என்னை விட்டுருங்க, நான் அவ்வளோதான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறான். டே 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 எதுக்குடா லூசு மாதிரி பண்ணிருக்க, பைத்தியக்கார மாதிரி பண்ணிருக்காதடா, நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லிருக்காங்க. என்னதான் சொன்னாலும் ஏதான் சொன்னாலும் அறிவுரை கேட்குற மாதிரி தெரியலைங்க. சரி இது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு மோசமான விஷயத்துல ஈடுபட போகிறாங்க. என்னடா விஷயம் ஏதுடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக போயிட்டு அஞ்சலி இருக்காங்களா அவங்ககிட்ட பேசுகிறாங்க. அஞ்சலி இதை பார்த்துக்கோமா, நீ எப்படியாவது வீட்டுக்கு திரும்ப வா, திரும்ப வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆட்டம் அது ஆரம்பிச்சிடும், அப்படி வீட்டுக்கு வரலனாலும் பரவாயில்ல, எப்படியாவது அந்த இலக்கியா ஒழிக்கணும். மேடம் அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னை அந்த வீட்டுக்கு வரவேங்க, அப்போ தான் உன்னை அந்த வீட்டுக்கு வர்ற வைக்கிறதுக்கு எனக்கே இஷ்டம் இல்லடி, ஃபஸ்ட்டு நீ பண்ண காரியத்துக்கு ஏதோ அந்த இலக்கியாவை துரத்துறதுக்கு மோசம் மட்டும் தான் உங்கள்கிட்ட பேசின்னு இருக்கேன், நீ காரியம் அடி பண்ணியிருக்க காரியம் போயும் போய் அந்த மாதிரி யாரானா வேலை செய்வாங்களா சொல்லு பார்க்கலாம், அசிங்கமே இல்லாமல் அவமானம் எதானோ உனக்கு இருக்கா, போயிட்டு ஒரே அடி எப்படியானா கொலை பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன், உன் வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயத்த ஏங்கிட்ட கூட நீ மறைச்சிட்டல, எல்லாரையும் நான் கேட்குறாள், உன்னோட பார்ட்னர் தானே, உனக்கு தெரியாதா, நீ எதுக்கு இந்த மாதிரி நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை மூஞ்ச பார்த்து கேட்டாண்டி. அப்போ எனக்கு கூனி குறுகி போய் நான் ஓரமாக நின்று என்னடா இது எந்த விஷயமே தெரியாத மட சாம்பிராணி இருந்தேன்னு என் கூடயே இருந்தேன்னு எனக்கே குழின்னு வந்துட்ட பார்த்தியே, நீ சரியான ஆப்பு வச்சுட்டேன், உனக்கு சரியான நான் பாடம் புகட்டணும், அதுக்காக எந்த எல்லைக்கு நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முறைக்கிறாரு. இதை பார்த்தது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் ஒரு பக்கம் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா அவங்க இருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம கார்த்தி இருக்காருல, அவர் குடிச்சிட்டு வந்தது எல்லாமே தெரிய வருது. டே கார்த்தி, இந்த நம்ம குடும்பத்தில் யாருக்குமே இந்த பழக்கம் இல்லடா, நீங்கள் பேசாதீங்க, உங்களால் தான் அந்த நிலைமைக்கு நாளான, நீங்கள் பேசவே பேசாதீங்க, வீட்டுக்கு அவள் வாழ வருவான்னு சொல்லிட்டு நீங்கள் கூட்டீங்க, அண்ணி எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும், அண்ணியை ஒழிக்கணுன்றதுக்கு என்னையும் ஒரு பலியாடாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க, என் வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் எனக்கு என்ன இருக்குது வாழ்கிறதுக்கு, நான் குடிப்பேன், நான் குடிக்க அழிவேன், அழிஞ்சு போவேன், அதை கேட்க நீங்கள் யாரு, அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, என்கிட்ட கேட்குற வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேச ஆரம்பிச்சேன். இதை கேட்டால் தான் மனசு உடஞ்சி போயிடுறாங்க ஒரு பக்கம், என்னடா இது இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்ப கோவமாக பேசிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கஷ்டமாக தான் இருக்குது. சரி பார்த்துக்கோ, எவ்வளோ நடந்துச்சு வாழ்க்கையில், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்கேன். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you.